வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சுக்குமமாக எழுந்தருளி 13/5/2024 திங்கட்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவி வரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள். வாழ்க வளமுடன் என்று சொல்லும்போது பிறர் உள்ளத்தே நமது கருத்து நல்லதொரு இனிய நட்புறவை வளர்க்கிறது என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள். வாழ்க வாழ்கவன் வாழ்க்கை துணைவர், வாழ்க வாழ்கவன் குழந்தைகள் எல்லாம், வாழ்க வாழ்க என்னுடன் பிறந்தோர்கள், வாழ்க வாழ்கவன் நண்பர்கள் அனைவரும், வாழ்க வாழ்கவன் தொலைத்துறை அன்பர்கள், வாழ்க பகைவர்கள் வளமோடு திருந்தி, வாழ்க இவ்வுலகில் வாழ் மக்களெல்லாம், வாழ்க வாழ்க இவ்வையகம், வாழ்க வாழ்க அறநெறி, வாழ்க மெய்ஞானம் என்று இந்த வாழ்த்து பாடல் சாமிஜி நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. சாமிஜிக்கு இந்த வாழ்க வளமுடன் என்ற இந்த தாரக மந்திரம் 1968 இறைநிலை இன்ட்யூஷனாக உணர்த்தியது. இந்த வாழ்க வளமுடன் என்ற இந்த தாரக மந்திரத்தை எல்லாரும் இன்றைக்கு நம்முடைய வேதாத்திரிய இயக்கத்தில் இல்லாதவர்கள் கூட இந்த வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்து எல்லாரும் விரும்புகிற ஒன்றாக விரும்புகிறாங்க. வாகனங்களில், அதே போல் தொழில்துறை நிறுவனங்களில், இல்லத்தில் வீட்டு முன்னாடி வாழ்க வளமுடன் என்று போட்டுக்கொள்வது, வாகனங்களில் போட்டுக்கொள்வது, இது எல்லாரும் விரும்புகிற ஒன்றாயிடுச்சு. அவர்களுக்கு இந்த வாழ்க வளமுடன் என்ற சொல் ரொம்பவும் பிடித்திருக்கக்கூடிய ஒரு சொல்லாக இருக்குது. அதை எல்லாரும் வாழ்த்தும் போது நமக்கு ஒரு நிறைவு கிடைக்குது என்ற அந்த ஒரு மன நிறைவு எல்லோருக்கும் இருக்குது. இதை எல்லாரும் பயன்படுத்தி கொண்டு இருக்கிறோம். இந்த வாழ்க வளமுடன் சொல்லும்போது நுனி நாக்கு மேலெண்ணத்தில் அப்படியே தொடுது. அப்படி மேலெண்ணத்தில் நுனி நாக்கு தொடும்போது நம்முடைய இந்த பாசிட்டிவ் கிளான்ஸ் எல்லாமே உடலில் மோட்டிவேஷன் ஆகுது. அதே போல் நம்மிடம் இருந்து வரக்கூடிய இந்த வாழ்த்து அலைகளானது அலை இயக்கம் என்று சொல்லக்கூடிய ஐவகை தன்மையில் அது மோதும், பிரதிபலிக்கும், சிதறும், ஊடுருவும், இரண்டிடையே ஊடாடி கொண்டிருக்கும். ஒரு லைவ் ஷோ எடுக்கிறாங்க. அந்த லைவ் ஷோ கிரிக்கெட்டாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, அந்த லைவ் ஷோ எல்லா உலகத்தில் உள்ள அவ்வளோ தொலைக்காட்சி பெட்டிகள்லையும் அந்த ஒரு லைவ் ஷோ அப்படியே பிரதிபலிக்குது. அப்போ அதுபோல தான் நம்முடைய அந்த உள்ளன்போடு மன அலைச்சலை குறைத்து அந்த இறைநிலை இணைப்போடு இருந்து கொடுக்கக்கூடிய அந்த டெல்டா வேவ்லிருந்து கொடுக்கக்கூடிய அந்த வாழ்த்தானது எல்லாருக்கும் நன்மையை கொடுக்கும், அதே ஜட பொருட்களுக்கும் நன்மையை கொடுக்கும் என்ற அந்த ஒரு உண்மையை நாம் உணர்ந்து கொள்ளணுங்க. முற்காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா நாக்கை மடித்து அப்படியே மேலெண்ணத்தில் வைத்து கொண்டு யோக வாழ்க்கையில் ஈடுபடுவாங்க. அந்த யோகத்துக்கு பேர் லம்பிகா யோகம் என்று சொல்லப்படும். நான் இதை ஏன் இங்கே சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், தொன்று தொட்டு அந்த நுனி நாக்கு மேலெண்ணத்தில் அழுத்தம் கொடுக்கும்போது அந்த அளவு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் அந்த சொல்கிறவங்களுக்கும் உண்டு. அந்த வாழ்த்து அலைகள் மூலமாக எல்லாருக்கும் அந்த நன்மைகள் கிடைக்கிறது என்பதை அந்த உணர்ந்து இறைநிலையை அது 1968 சாமிஜிக்கு இன்ட்யூஷனாக உணர்த்திய அந்த தாரக மந்திரம்தான் வாழ்க வளமுடன். தவ முடிவில் சாமிஜி நமக்கு தன் வாழ்த்து கொடுக்குறாங்க. அந்த தன் வாழ்த்துல அருட்பேராற்றல் கருணையினால் உடல்நலம் நீலாயுள் நிறை செல்வம் உயர்புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வாழ்க வளமுடன் என்ற அந்த வாழ்த்து. அடுத்ததாக வாழ்க்கை துணையை வாழ்த்துறோம். அடுத்ததாக பெற்ற மக்களை, உடன் பிறந்தோரை, உறவினர்களையும் நெருங்கிய நண்பர்களையும் வாழ்த்துறோம். அடுத்து தொழில்துறை அன்பர்களை வாழ்த்துறோம். அடுத்தது இன்னல் புரிவோர், எதிரிகளாக நினைப்போர் எவரேனும் இருந்தால் அவர்கள் மனம் தெளிந்து நல்வாழ்வு பெற கருணையோடு வாழ்த்துவோம் என்று இந்த தன் வாழ்த்துக்கு அப்புறம் தொடர்ந்து நாம வாழ்த்தி கொண்டே இருக்கிறோம். இந்த வாழ்த்து என்பது நமக்கும் மற்றவர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு நல்லுறவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வாழ்க வளமுடன் என்ற அந்த சொற்றொடரை நாம் பயன்படுத்தி கொண்டே இருக்கும்போது நாமும் மகிழ்ச்சியாக வாழலாம். இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளுக்கும் இது வாழ்த்தாக, வாழ்த்து அலைகளாக வான் காந்தத்தில் பதிந்து எல்லோருக்கும் ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.